என் அன்பு குழந்தையே, உன் அப்பாவின் வார்த்தைகளை யோசிக்காமல் கேள். உன்னை மகிழ்ச்சியோடு வாழ வைப்பேன். என்னை நம்பு குழந்தையே. இப்பொழுது உன் வாழ்வில் பக்குவம் என்ற நிலையை அடைந்து விட்டாய். உலகத்தில் சந்தோஷமும் நிம்மதியும் உன்னிடத்தில் தான் இருக்கின்றது. எதிர்வரும் சூழ்நிலைகளை நீ கையாளும் விதத்தில் தான் உன் நிம்மதி இருக்கின்றது. எதிரே என்ன ஆயுதங்கள் வந்தாலும் உன் மன அமைதியை நான் பார்த்து கொள்கிறேன். அவர்களின் எதிர்மறையான சொல்லோ செயலோ எந்த வகையிலும் உன்னை பாதிக்காது. ஏனென்றால் என் பிள்ளையான நீ எந்த தீங்கும் யாருக்கும் செய்யவில்லை. அதனால் நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். அதையும் தாண்டி உனக்கு ஏதேனும் தீங்கு வந்தால் அது என் அப்பா பார்த்து கொள்வார் என்று நினைப்பதுதான் பக்குவத்தின் உயர்நிலை. எனக்கான தேடல்கள் அனைத்தையும், எனக்கான தேவைகள் அனைத்தையும் என் அப்பாவிடம்தான் இருக்கிறது. அனைத்தையும் அவர் நிறைவேற்றி தருவார் என்ற நம்பிக்கைதான் பக்தியின் உயர்நிலை. உன் வேண்டுதலை நிறைவேற்றி தரும் ஆயுதம். ஆம் தங்கமே, என் மீதான நம்பிக்கை எவ்வளவு இருக்கிறதோ அத்தனை விரைவில் உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும். சிறிதளவு ஐயமும் இன்றி என் அப்பாவிடம் வைத்து விட்டேன், நிச்சயம் அது நிறைவேறும் என்று மகிழ்ச்சியாக இரு. உன் நேர்மறையான நம்பிக்கையும் எண்ணமும் உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் பலிக்கச் செய்யும். எனவே இந்த நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நல்லது தானாக நடக்கும். இப்பொழுது சில நாட்களாகவே நீ மனதில் ஆயிரம் கேள்விகளுடனே உலா வந்து கொண்டிருக்கிறாய். ஏன் இப்படி நடக்கின்றது? எதற்காக இத்தனை கஷ்டங்களும்? நான் ஏன் பிறந்தேன்? எதற்காக என்னை படைத்தீர்கள் என்று புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய். என் கண்மணியே, உன் புலம்பல்கள் உனக்கான தீர்வாய் அமைந்துவிடும் என்று நினைக்கிறாயா? நீ மனம் உடைந்து இவ்வாறு புலம்பிக் கொண்டே இருந்தால் பிரச்சனைகளும் மன உளைச்சல்களும் இன்னும் அதிகரிக்கும். உன்னை சுற்றி உள்ள சூழல்கள் உனக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். உன் நிம்மதியை நீயே துளைத்து விடாதே. உனக்கு வேண்டியது சரியான நேரத்தில் உன்னை வந்துவிடும். அதற்கான காலமும் நெருங்கிவிட்டது. ஏக்கங்கள் கொள்ளாதே, அது உன்னை வெறுமையாக்கிவிடும். நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. நல்ல விஷயங்கள் கிடைக்க சில நேரங்களில் தாமதமாகலாம், ஆனால் தப்பாது. உனக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். என் ஆசையை பெற்று சந்தோஷமாக வாழ்வாய். வாழ்க்கையில் மழை பொழிந்து கொண்டிருக்கிறது, என்ன செய்வது என்று தெரியாமல் வெள்ளத்தில் தத்தளிக்கிறாய். ஒதுங்க கூட இடமில்லை என்று கண்ணீர் வடிக்கிறாய். குழந்தையே, உன் வாழ்க்கையில் வந்த அனைத்து சீற்றங்களும் வந்த தடம் தெரியாமல் மறைய போகிறது. என் பரிபூரண ஆசியுடன் அருளும் பெற்று மகிழ்வாய் வாழப் போகிறாய். உன் அப்பா என்றும் உன்னை காப்பேன். உனக்கு துணையாக இருந்து உன்னை நல்வழிப்படுத்துவேன். என்னை நம்பு குழந்தையே. ஒருபோதும் அப்பாவை நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள் இதை ஒன்பது முறை கூறிவிட்டு உறங்கு. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நற்செய்தி உன்னை வந்து சேரும் பிள்ளையே. இந்த நிமிடம் நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அந்த கவலை கூடிய விரைவில் சரியாகி நீ சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழப் போகிறாய். நம்பிக்கையோடு இரு. நான் கூடிய விரைவில் உன் வாழ்க்கையில் அற்புதம் நிகழ்த்துவேன். உன் பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் என் தங்கமே. நீ கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் எதுவும் மாறப்போவது இல்லை. நீதி நேர்மை என நல்வழியில் சென்றால்தான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்கிறாய். மற்றவர்கள் எல்லாம் நன்றாக இருக்கிறார்கள், ஆனால் நல்லதே நினைத்து நல்லதையே செய்யும் நான் மட்டும்தான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்கிறாய். எப்போது என் துயரங்கள் தீரும், எத்தனை நாட்கள் தான் காத்து கொண்டிருக்க வேண்டும் என்று கேட்கிறாய். இதோ குழந்தையே, நான் உன் வீட்டிற்குள் வந்து விட்டேன். இப்போது உன் வீட்டில்தான் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். சிலையாகவோ ஓவியமாகவோ உன் மனதிலும் நான் இருக்கிறேன். இனி உன் துன்பங்கள் துயரங்கள் என அனைத்தும் காணாமல் போகப் போகிறது. நீ ஏதேனும் தீய நிகழ்வுகளில் கால் வைத்துவிட்டால் எதுவும் உன்னை தீண்டாமல் நான் உன்னை பாதுகாப்பேன். உன் வாழ்க்கை பூங்காவனம் போல் மாறப்போகிறது. உனக்கு ஒன்று கூறுகிறேன் கேள். என் மீது உண்மையான பக்தி உடையவர்களில் சிலர், அம்மா, இப்பொழுது கஷ்டத்தை சிறிதளவு கூட தாங்க முடியவில்லை, இதற்கு மேல் கஷ்டத்தை என்னால் அனுபவிக்கவே முடியாது, அதை தாங்கும் சக்தி சிறிதளவு கூட எனக்கு இல்லை, அதனால் மரணத்தை தாருங்கள் என்று வேதனையோடு சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த வார்த்தைகளால் நான் மிகவும் வேதனைப்படுகிறேன். அந்த வார்த்தைகளால் கரைந்து விடுகிறேன். நான் என் பிள்ளைகளை நல்லபடியாக வாழ வைக்க ஆசைப்படுகிறேன். அப்படிப்பட்ட நான் ஏன் மரணத்தை அளிக்க வேண்டும்? என் பிள்ளையே, எப்படிப்பட்ட துன்பம் வந்தாலும் om sakthi என்று என் நாமத்தை கூறு. என் நாமத்தை உச்சரித்தால் உன் கர்ம வினைகள் அதன் சுபாவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துவிடும். எப்படி தாமரை இலையின் மேல் தண்ணீர் ஒட்டாதோ அதே போல் என் நாமத்தை உச்சரிப்பவர்கள் மேல் கர்மவினை தீண்டாது. என் நாமத்தை தூங்கும் பொழுது om sakthi om sakthi என்று சொல்லிவிட்டு தூங்கு. எழுந்திருக்கும் பொழுதும் om sakthi om sakthi என்று சொல்லிவிட்டு எழு. பொறுமையோடும் அமைதியோடும் இரு.
எந்த தாயும் தன் மகனுக்கோ மகளுக்கோ மரணம் ஏற்பட ஆசைப்பட மாட்டார்கள். இன்று இல்லை என்றாலும் ஒரு நாள் நிச்சயம் உன் வாழ்க்கை மாறும். உன் விருப்பப்படியே அனைத்தும் நிகழும். இனி எல்லாம் உன் வசமாகும். கலங்காதே குழந்தையே. உன் கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் விலகி உன் அன்பானவர்களை உன்னை தேடி வருவார்கள். உனக்கான காலம் வந்துவிட்டது. விட்டு கொடுத்து சென்றால் கோபுரத்தில் அமர வைக்கப்படுவாய். பிடிவாதத்தை கைவிட்டு விடு. என் ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு உண்டு. பொறுமை உள்ளவனுக்கு கெடுதி தெரியாது. பணம் சேர்க்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவனுக்கு பாவம் தெரியாது. நல்லது செய்யும் உள்ளம் உள்ளவனுக்கு இறைவனை தவிர வேறு எதுவும் தெரியாது. அதே போல்தான் குழந்தையே, இனி எதுவும் உன்னை நெருங்காது. உன் தாய் உன்னை காப்பேன் என்று நம்பிக்கையோடு இரு. நல்லதே நினை, நல்லதே நடக்கும்.